அழகிய லைலா, அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா, இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா, ஓ ஓ அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
இந்த ராட்சசிய கூப்பிடலாமா வேண்டாமா? கூப்பிட்டாலும் திட்டுவா, கூப்பிடலனாலும் திட்டுவா. இவளை வச்சுட்டு என்ன பண்றது? டேய் கிருஷ்ணா, உன் நிலைமை இப்படி ஆயிட்டடா. ஒரு முடிவை ஒழுங்கா எடுக்க முடியலையேடா. சரி கூப்பிடுவோம், திட்டுனா திட்டிட்டு போட்டோம், எப்படியும் திட்டதான் செய்வா, சீன் போடுவா.
ஆளையும் மூஞ்சையும் பாரு, வர்ற சைஸ பாரு, வந்துட்டான் வேலை மெனக்கிட்டு. என்ன இவன் மட்டும் வரான், பின்னாடியே ஒருத்தி மாம்சு நோம்சுன்னு திரிவாள, அந்த மினிக்கிய காணும், மேனா மினிக்கியே.
ரியா,
என்ன இப்ப உனக்கு சும்மா ரியா குயான்னுட்டு என்ன?
டேய் கிருஷ்ணா, ஆரம்பமே அம்சமா இருக்கு போ. ரியா, ஏன் ரியா இப்போ இப்படி கோவப்படுற?
என்னது கோவப்படுறாங்களா? நானும் ஒன்னும் கோவப்படல. நான் எதுக்கு உன் மேல கோவப்படணும்? என்ன சொல்லு, இப்ப எதுக்கு கூப்பிட்ட? நானே இப்பதான் ரெஸ்ட் எடுக்கலாம்னு வந்தேன், அதுக்குள்ள சும்மா ரியா குயான்னா ஒரு கோவம் வராதா? சொல்லு என்ன இப்ப உனக்கு?
ரியா என்னாச்சு ரியா, உடம்பு எதுவும் சரியில்லையோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நல்லா தான் இருக்கேன். நீ சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டு வேலையை பார்த்துட்டு போ. சும்மா மூஞ்சி முன்னாடி நின்னுட்டு இருக்காத, உன்னை பார்த்தாலே எனக்கு கோவம் வருது.
நான் என்னடி பண்ணேன்? என்ன பார்த்தா உனக்கு ஏன் கோவம் வருது?
சும்மா தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காத பத்துக்க, எனக்கு உன்னை பார்த்தாலே பிடிக்காது. நீ இதுல வேற மூஞ்சிக்கு 300 தாட்டி வந்து நின்று அவன் காண்டாவாதா? என்ன இப்போ சொல்றதை சொல்லிட்டு போயிட்டே இரு.
வேதாளம் முருங்கை மரத்துல ஏற ஆரம்பிச்சுட்டு. சரி நம்ம சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டு போயிருவோம்.
என்ன மூஞ்சியே பார்த்துட்டு இருக்க?
ரியா, ஐஸ்கிரீம் சாப்பிட போலாமா?
என்ன ஆச்சரியமா இருக்கு, ஐஸ்கிரீம் சாப்பிட போலாமான்னு கேக்குறான். கருவாப்பை இப்படிலாம் கேட்க மாட்டானே. என்ன கேட்ட? இப்ப என்ன சொன்ன?
ரியா, நீயும் வீட்டுள்ளே தானே இருக்க, சரி அதான் வரியா ஐஸ்கிரீம் சாப்பிட போலாமான்னு கேட்டேன்.
என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? என்கிட்ட வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட போலாமான்னு கேக்குறேன். வெறும் பெத்தாத பாத்துக்க. இப்ப ஐஸ்கிரீம் சாப்பிட வர்றதா எனக்கு வேலையோ? உன் வேலையை பார்த்துட்டு போயிரு பாத்துக்க. நீ வேணும்னா போய் தனியா தின்னு, இல்ல என்னையா போ. என்ன எதுக்கு கூப்பிடுற? ஃபர்ஸ்ட் எந்த உரிமையில என்ன வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட போலாமான்னு கூப்பிடுற?
ஐயோ, இவ பேசுற பேச்ச பார்த்தா நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும் போலயே.
கொஞ்சம் கூட ஆனா அறிவே இல்ல. அவன் அவன் எவ்வளவு பிரச்சனையில இருக்கான், நானே உன்னை விட்டு எப்படா போய் தொலையன்னு இருக்கேன். இவளுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட போறதா இப்ப கேடு. நானும் வர முடியாது, வேணா போ.
ரியா, இப்ப எதுக்கு கோவப்படுற? சரி வீட்டுல தானே இருக்கோம், சரி பக்கத்துல தானே, அதான் போலாமா வரியாங்கிறதுக்காக தான் கேட்டேன். வரலன்னா வரலன்னு சொல்லு, அதை விட்டுட்டு எதுக்கு இவ்வளோ வார்த்தை? இப்படி கோவப்படாத ரியா, இது நல்லதுக்கு இல்ல.
எனக்கு யாரும் நல்லது சொல்ல தேவையில்ல, என்ன நானே பாத்துக்கிறேன். உன் வேலையை மட்டும் பாத்துட்டு போ பாத்துக்க. சும்மா இந்த மாதிரி வந்து அட்வான்டேஜ் எடுக்கிறது, அப்படி பேசுறது இப்படி பேசுறது, பக்கத்துல வர்றது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிடாத பாத்துக்க. நடக்கிறது வேற.
ஆமா, இவிய கிட்ட அப்படியே அட்வான்டேஜ் எடுத்து கிழிச்சிட்டாலும்.
என்னடா என்ன வாயில வச்சு முடங்கிட்டு இருக்க?
ஒன்னும் இல்லைங்க மேடம், உங்ககிட்ட வந்து அட்வான்டேஜ் எடுத்துட்டாலும் அப்படின்னு வேற ஒன்னும் சொல்லல.
கருவாப்பைய கருவாப்பைய, இந்த வாய் கொழுப்பு கொண்டு குறைச்சல. வாய் கொழுப்பு வாய் மட்டும் நல்லா கிளி கிளி பேசுவோம். வேற வாயில் எனக்கு நல்லா வருது. நல்லா அந்த மேனா மிடிக்க கூட சேர்ந்து நல்லா இனிக்க இனிக்க பேச வேண்டியது, உரசி உரசி நிற்க வேண்டியது. கடைசியில் இங்கே நம்ம கிட்ட வந்து நல்லவே மாதிரி அப்படி சீன் போட வேண்டியது. மூஞ்ச பாரு மூஞ்ச.
ரியா அப்படி வரலையா?
இல்ல இவ்வளவு நேரம் என்ன கவனிச்சிட்டு இருந்த? நான் வரல தானே சொல்லிட்டு இருக்கேன். நான் எதுக்கு ஃபர்ஸ்ட் உன் கூட வரணும்? எனக்கு ஒன்னும் அப்படி ஒன்னும் ஐஸ்கிரீம் சாப்பிடணும் எனக்கு ஒன்னும் அவசியமே இல்ல. வேலையை பார்த்துட்டு போ பாத்துக்க. நாளை எவன் கூட வரல.
சரி விடு ரியா, வரலன்னா விடு.
ஒருவேளை நம்ம வரலன்னா இவனும் போக மாட்டானோ? சரி பாப்போம் என்ன நடக்குன்னு. மாம்ஸ் வந்துட்டு ஆட்டியம் அப்படியே மினிச்சுக்கிட்டு என்ன என்னாலும் அரை தாவணியில திரிவா, இன்னைக்கு என்ன சுடிதார் போட்டுட்டு வந்தனுக்கா சுடிதாரு.
பிரீத்தி.
மாம்ஸ் நம்ம போலாமா? என்ன நம்ம போலாமான்னு கேக்குறா, அப்படி எங்க போறாவே?
ஆ சரிம்மா பிரீத்தி, நம்ம போலாம். சரி ரியாவும் வீட்டில் தானே இருக்கா, அதான் ரியாவை கூப்பிட்டேன். ரியா ஐஸ்கிரீம் சாப்பிட வரலன்னு சொல்லிட்டா. நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம்.
ஓ அப்ப இதான் விஷயமோ? கருவாப்பைய கருவாப்பைய அதானே யோசிச்சேன், என்னடா அந்த கருவாப்பைய நம்மள திடீர்னு ஐஸ்கிரீம் சாப்பிட கூப்பிடுறான்ட்டு. இப்பதானே எல்லாம் புரியுது. இந்த மேனாமினிக்கு இவனை கூப்பிட்டுருக்கா, இவன் என்னடானா நம்மள வந்து கூப்பிட்டு வந்திருக்கான். சை மானங்கிட்ட போய் உள்ள. மாம்ஸ் விடுங்க மாம்ஸ், ரியாக்கா வரலன்னா என்ன, நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா போயிட்டு ஜாலியா பேசிட்டு வரலாம் மாம்ஸ். என்னது ஜாலியா போயிட்டு ஜாலியா போயிட்டு வர போறீங்களா? செருப்பு பிஞ்சிரண்டி, எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையே. ஓ ரியா உனக்கு என்னடி ஆச்சு? நம்ம எதுக்கு டென்ஷன் ஆகணும்? சை பேசாம இந்த கருவாப்பை கூட்ட போய் ஐஸ்கிரீம் சாப்பிட வரேன்னு சொல்லியிருக்கலாமோ? இப்போ வரேன்னு சொன்னா அசிங்கமா போயிடும்.
சரி பிரீத்தி, அப்போ நம்ம ரெண்டு பேருமே போலாம். ரியா நீயும் வரியா கூட?
இப்ப வரேன்னு சொன்னா அதை விட பெரிய அசிங்கம் வேற எதுவும் இல்ல. பேசாம வரலன்னு சொல்லிடுவோம். நான்லாம் ஒன்றும் வரல, நான் யார் கூட வரல. மாம்ஸ் அதான் உங்க வரலன்னு சொல்லிட்டாங்கல்ல, விடுங்க மாம்ஸ், நம்ம போலாம். சீ இவளுக்கு கொஞ்சம் கூட அறிவே இருக்காது போல. என் நேரமும் இவனையே ஜோடி போட்டு இழுத்துட்டு அங்க இங்கன்னு கூப்பிட்டு போய்கிட்டு கொஞ்சம் கூட ஐயோ இவளை நான் என்ன பண்றதுனே தெரியல. இதுக்கு வேற இந்த அத்தகாரி சப்போர்ட் வேற சப்போர்ட்.
ரியா அப்போ நாங்க போயிட்டு வரோம்.
போ அந்தால அவ கூடயே போய் தொலை. மாம்ஸ் வாங்க மாம்ஸ், சீக்கிரமா போலாம். சீக்கிரமா போனோமா? சீக்கிரம், வாயில நல்லா வருது. ஐயோ வயிறா எரியுது. ரெண்டு பேரும் தனியால போயிருக்காவ, அதுவும் ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு. ஃபர்ஸ்ட் இந்த கருவாப்பையை கேட்ட உடனே வாரேன்னு சொல்லியிருக்கலாமோ? தேவையில்லாம வீம்புக்கு வார்த்தையை விட்டு இப்ப என்ன பண்ணுவேன், இப்படி தனியா புலம்பு விட்டுதுங்களே. அம்மா பிரீத்தி கிருஷ்ணா ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க?
அம்மா பிரீத்தி ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு சொன்னா சரி அதான் கூப்பிட்டு போலான்ட்டு கிளம்பிட்டு இருக்கேம்மா.
ஆமா அத்தை, வீட்டுள்ளே இருந்த மாதிரி இருக்கு, அதான் மாம்சம் வெளியே கூப்பிட்டு போக சொன்னேன். நீங்களும் வரீங்களா? அட என்னம்மா பிரீத்தி, சின்ன சிறுசுங்க, நீங்க ஜாலியா சந்தோஷமா போயிட்டு வாங்க. நான் வீட்டுல கிடக்குற வேலையை பாக்குறேன், எனக்கும் வேலை வேற நிறைய கிடக்கு பத்துக்க. ஆ சரிங்க அத்தை. ஏய்யா கிருஷ்ணா பார்த்து கூப்பிட்டு போயிட்டு வா.
ஆ இங்க பக்கத்துலயே ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்குல்ல, அங்கதாம்மா போக போறோம். அப்படி நடந்தே போயிட்டு நடந்தே வந்துருவோம்.
ஓ பக்கத்துல இருக்க கடைக்கு தான் போறீங்களா? சரி சரி சரியா கிருஷ்ணா, அப்ப போயிட்டு வாங்க. பாயத்த.
ம் சரிம்மா.
இவங்க ரெண்டு பேரையும் ஜோடியா பார்க்க என்ன ஒரு அம்சமா இருக்கு, அழகா இருக்கு. அழகா இவிய ரெண்டு பேருக்குமே கல்யாணத்தை பண்ணி வச்சேன்ல. கொழுப்பை பத்தியா கொழுப்ப? இந்த வரேன், நீங்க ரெண்டு பேரும் எப்படி ஐஸ்கிரீம் சாப்பிடுறீங்கன்னு நானும் பாக்குறேன். என்னடி நீ இங்க வந்து நின்னு வாய வாய பார்த்துட்டு இருக்க என்ன?
இப்ப என்ன உங்களுக்கு? நான் என் பாட்டுக்கு தானே நின்னுட்டு இருக்கேன், எதுக்கு ஓவரா சீன் போடுறீங்க? ஒன்னும் இல்ல தாயி, ஒன்னும் இல்ல. வீட்டுல 1000 வேலை கிடக்கு, இப்ப அதெல்லாம் போய் செய். முதல்ல அந்த போட்ட பாத்திரத்தை கழுவு. ஆமா, இவ ரெண்டு பேரும் ஜோடி ஐஸ்கிரீம் சாப்பிட போவேன், நான் வீட்டுல கிடந்து வேலை செஞ்சுட்டு இருக்கேன். வேலை என்ன முறைச்ச மேனிக்கு நின்னுட்டு இருக்கா? அத்தை, என்னால இப்ப பாத்திரம் எல்லாம் கழுவ முடியாது, எனக்கு வேலை இருக்கு. நான் எங்க அம்மா வீடு வர போறேன். சும்மா போய் பார்த்துட்டு எங்க அம்மா வர சொன்னாங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். நான் வேணா அப்புறமா வந்து கழுவிக்கிறேன். எவ்வளவு திமிரு உனக்கு? ஏன் உங்க அம்மா அப்பா வீடு இங்க தானே இருக்கு, என்ன ஓடியே போகுது வீடு? பாத்திரத்தை கழுவி போட்டு அதுல போய் பார்க்க வேண்டியது தானே. உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் என் இஷ்டத்துக்கு போவே வருவேன். உங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு இருங்க. உங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருந்தா நீங்களே போய் கழுவுங்க. என்ன ஏன் கழுவ சொல்றீங்க? பாரு, இப்படி திருப்பி திருப்பி பேசாத பத்துக்க. இந்த வாய் பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. சரியான திமிரு பிடிச்ச கழுதை. ஆமா ஆமா, நான் திமிரு பிடிச்ச கழுதை. இங்க திமிரே இல்ல பாரு, மூஞ்ச பாரு மூஞ்ச. ஃபர்ஸ்ட் இந்த அத்தகாரிக்கு ஃபர்ஸ்ட் பாய்சனை போடணும். நாளு பா, சும்மா நின்னுகிட்டு உன்னை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது. எனக்கு தான் உங்களை பார்த்தா பத்திக்கிட்டு வருது. நான் மூடிட்டு நிக்கலையா? என்னடி வாய்க்குள்ள வச்சு முடங்குற? என் பையன் இருந்தா ஒரு மாதிரி பேச்சு, என் பையன் இல்லைன்னா வேற மாதிரி பேச்சு. என்ன யாரு? நானா? நானா நீங்களா? சரி, இவட்ட பேசுறதுக்கு நம்மளுக்கு பிபி சுகர் தான் வரும். நான் தொலை. சரி, டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், எங்க பார்த்தாலும் டென்ஷனா தான் ஆகுது. ஏ மேனாமினிக்கு, நீ எப்படி ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன்னு நானும் பாக்குறேன். நீ தான் வரேன் உங்க பின்னாடியே. சரி, இவன் என்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்தாலும் அன்னைக்கு நிம்மதியே போச்சுப்பா.
சார், உங்களுக்கு என்ன ஐஸ்கிரீம் வேணும்? ஒரு நிமிஷம் இரு தம்பி, இந்த கேட்டு சொல்றேன். பிரீத்தி, உனக்கு என்ன ஐஸ்கிரீம் வேணும்?
மாம்ஸ், எனக்கு ஒரு பட்டர் ஸ்காட்ச், அப்புறம் ஒரு குல்ஃபி.
ம் சரி பிரீத்தி. எப்பா தம்பி, ஒரு பட்டர் ஸ்காட்சில் ஒன்று, அப்புறம் குல்ஃபி, அதுக்கப்புறம் ஒரு வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஒன்று எடுத்துட்டு வா. ஆ okay sir.
Moms, உனக்கு வெண்ணிலா ஐஸ்கிரீம் தான் பிடிக்குமா?
ம் ஆமா பிரீத்தி.
அண்ணே, அப்போ எனக்கும் வெண்ணிலா ஐஸ்கிரீமே எடுத்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு குல்ஃபி மட்டும் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு வந்துருங்க. மாம்ஸ், உனக்கு குல்ஃபி வேணுமா?
ஆ ஓகே, வாங்கிக்கலாம் பிரீத்தி.
அண்ணே, அப்போ 2 குல்ஃபி எடுத்துட்டு வாங்க, 2 வெண்ணிலா ஃப்ளேவர் எடுத்துட்டு வாங்கண்ணா.
ஆ சரிங்க மேடம். என்ன பிரீத்தி, உனக்கு பட்டர் ஸ்காட்ச் தான் பிடிக்கணும், நீ அதே வாங்கிக்கலாம்ல.
என்ன மாம்ஸ் இப்படி சொல்லிட்ட? உனக்கு வெண்ணிலா தானே பிடிக்கும், சரி அதனால வெண்ணிலாவே வாங்கிக்கலான்னு பார்த்தேன்.
ம் ஏதோ சொல்ற.
ஓ, சாருக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் மேடம் வாங்கி சாப்பிடுவாங்களோ?
மேடம், உங்களுக்கு என்ன ஐஸ்கிரீம் வேணும்?
எனக்கு ஐஸ்கிரீம்லாம் ஒன்றும் வேண்டாம், உன் வேலையை பார்த்துட்டு போ.
என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? அப்புறம் கடவுள்ல வந்து நிக்கிறீங்க, வேற ஐஸ்கிரீம் வேண்டாம்னு சொல்றீங்க.
அதான் வேண்டாம்னு சொல்றேன்ல, இப்போ வேண்டாம், கொஞ்சம் கழிச்சு நானே வாங்கிக்கிறேன்.
மேடம், நீங்க சொன்னீங்கன்னா நான் எடுத்துட்டு வந்து கொடுத்துருவேன், நீங்க சாப்பிட்டுட்டே.
ஒன்றும் பண்ண தேவையில்ல, எனக்கு தெரியும், நான் வாங்கிக்கிறேன், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ.
இந்த பிள்ளை பார்க்க நல்லா தானே இருக்கு, ஆனா பைத்தியமா இருக்குமோ? ஐஸ்கிரீம் கடைக்கு வந்துட்டு ஐஸ்கிரீம் வேண்டான்ட்டு சும்மா வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. சரியான லூசா இருக்கும் போல.
சரி, எப்படி சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்குங்க பாரு. சரி, வெறுப்பா இருக்கு. மாம்ஸ், நீ ஜீன் பேண்ட் அதெல்லாம் போட மாட்டியா? எப்ப பார்த்தாலும் இந்த லுங்கியோடய சுத்திட்டு இருக்க.
என்னமா பிரீத்தி, நம்ம பாக்குற வேலைக்கு இதுதான் கம்ஃபர்டபுளா இருக்கும், அதனாலதான், வேற ஒன்றும் இல்ல.
அட என்ன மாம்ஸ் நீ ஜீன்ஸ் பேண்ட்லாம் போட்டா எவ்வளவு அழகா இருப்ப தெரியுமா?
இருப்பாண்டி இருப்பான், நல்லா இருப்பான். ஐயோ எனக்கு எதையா கொண்டு எரிஞ்சுக்கலாம் போல வருது இவன் மண்டையில.
இந்தாங்க சார். மேடம் குல்ஃபி ஒன்று தான் இருக்கு, எல்லாம் காலியாயிடுச்சு மேடம்.
ஓ பரவாயில்ல விடுங்க அண்ணே. சரி ஒரு குல்ஃபி எடுத்துட்டு வாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிறோம்.
ஆ okay madam. இல்லை பிரீத்தி, எனக்கு குல்ஃபி வேண்டாம், நீயே சாப்பிட்ரு, நான் ரொம்ப குல்ஃபி சாப்பிட மாட்டேன்.
என்ன மாம்ஸ் குல்ஃபி பிடிக்காதுன்னு சொல்ற? குல்ஃபி சாப்பிட்டு பாரு, சூப்பரா இருக்கும். அடி ஆத்தி, ஒரு குல்ஃபியா ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி திங்க போறீங்களா? ஐயோ சிச்சி சிச்சி சி, எப்படி இப்படிலாம் முடியுது? ஐயோ இதுங்களை எந்த லிஸ்ட்ல கொண்டு வைக்கிறதுனே தெரியலையே.
பரவாயில்ல, ரெண்டு பேரும் லவ்வர்ஸா இருப்பாவ போல, ரொம்ப அந்யோன்யமா பேசிக்கிறாங்க. ம் மேடம் நீங்க இன்னும் போகலையா? இங்கதான் இருக்கீங்களா?
ஏய் உன் வேலையை பார்த்துட்டு போயிரு.
என்ன மேடம் நீங்க, நான் என் வேலையை தான் பார்த்துட்டு இருக்கேன். அங்க பாத்தீங்களா, ரெண்டு பேரும் ஒரு குல்ஃபியை வாங்கி சாப்பிட போறாங்களாம். ம் பரவாயில்ல, கொடுத்து வச்சவங்க. பரவாயில்ல, அவனுக்கு ஆள் கிடைச்சிருக்கு, எனக்கு ஒருத்தி கூட கிடைக்க மாட்டேங்கிறான்.
ஏய் ஏதாச்சும் சொல்லிட போறேன், வெறுப்பேத்தாத போயிரு.
மேடம் நீங்க ஏன் மேடம் இப்படி கோவப்படுறீங்க? எதுக்கு அவங்களையே அப்பத்துல இருந்து உத்து உத்து பார்த்துட்டு இருக்கீங்க? நானும் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏதோ உங்க புருஷனை அவ தள்ளிட்டு வந்த மாதிரிலாம் நீங்க இது பண்ணிட்டு இருக்கீங்க.
டேய் வெறுப்பேத்தாத போயிரு.
போங்க மேடம், ரெண்டு பேரும் எவ்வளவு அழகா லவ் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க வேற. சரி கண்ணு வைக்காதீங்க மேடம், நவுளுங்க.
ஏ குள்ள பயலே, நீ ஓவரா பண்றடா உன்னை. ஐயோ இதுல இதுங்க ரெண்டு பேரும் அலப்பற வேற தாங்க முடியல, இதுல இவ வேற.
பிரீத்தி ஏன் இப்படி சிரிக்கிற? ஐஸ்கிரீம் தானே சாப்பிட்டுட்டு இருந்த, அதுக்குள்ள ஏன் இப்படி சிரிக்கிற?
அட போ மாம்ஸ், உனக்கு ஒழுங்கா ஐஸ்கிரீம் கூட சாப்பிட தெரியல. வாய் பக்கத்துல பாரு எப்படி ஒட்டி இருக்குன்னு.
அச்சோ எங்க பிரீத்தி எங்க?
என்ன மாம்ஸ் நீ? ஆமா இந்த மேடம் இன்னைக்கு எதுக்கு அவன் பக்கத்துல போய் உரசிட்டு போய் நிக்கிறா? என்ன நடக்குது?
ஏ பிரீத்தி என்ன பண்ற?
என்ன மாம்ஸ் நீ ஒழுங்கா ஐஸ்கிரீம் கூட உனக்கு சாப்பிட தெரியல.
உதட்டு சாயத்துல ஒட்டிக்கொள்ள வாடா உள்ள.
மாம்ஸ்
பத்து வேரல் தீக்குச்சிய பத்த வைக்க வாடி புள்ள.
கட்ட பொம்மை பேர நீ கத்தி மிச வீர முத்தம் வச்சு குத்தி கொள்ள செத்து போறேன்.
மாயாவிதான் நீயும் எங்க மயங்கிட்ட நானும் அத்தங்கார மோகினிಗೆ பாணி என்ன கட்டி பிடிக்க.
டேய் இன்னைக்காச்சும் உன் ஆள்கிட்ட லவ்வ சொல்லிருவியா இல்ல எப்படி? டேய் நான் லவ்வ சொல்றேன் இல்லைன்னா சொல்லல, அதை பத்தி கவலை இல்ல. ஆனா நான் அவளை லவ் பண்றேன், அதனால அவளும் என்ன லவ் பண்ணி தான் ஆகணும். லவ் பண்ண வைப்பேன்டா வைப்பேன், அவ எப்படியா இருந்தாலும் எனக்கு தான். என்ன மச்சான் என்னென்னமோ சொல்ற? ஏய் உனக்கு சொன்னா புரியாதுடா. நான் எத்தனையோ பொண்ணுங்களை பார்த்திருக்கேன், பேசியிருக்கேன், பழகியிருக்கேன், சைட் அடிச்சிருக்கேன், என்னென்னமோ பண்ணிருக்கேன். ஆனா இவ கூட மட்டும்தான்டா எனக்கு வாழணுங்கிற ஆசையே வந்திருக்கு.
இப்ப புரியுதுடா மச்சான், நல்லா புரியுது. டேய் நான் இப்ப சொல்றேன் கேட்டுக்கடா, அவ ஃபோன் நம்பர் நான் இன்னைக்கு வாங்காம வர மாட்டேன்டா. டேய் மச்சான் ஃபர்ஸ்ட் ப்ரொபோஸ் பண்ணுடா, அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். டேய் அவ என்னடா சொல்றது, நான் அவளை லவ் பண்றேன்டா, அவளும் என்ன லவ் பண்ணி தான் ஆகணும். மச்சான் நீ ஏதோ ஒரு முடிவோட தான் இருக்க, சரிடா பேசுடா பாத்துக்கலாம். சரிடா சரிடா இடத்த காலி பண்ணு, என் ஆள் அங்க வர்றா பாரு, போடா போ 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 போ. போறேன் போறேன் போறேன்டா போறேன். அந்த பொண்ணு இன்னைக்கு இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு என்ன பாடுபட போதும். வாடி என் பப்பாளி செம்ம அழகா இருக்க போ இன்னைக்கு.
ஐயோ யாருவே இவனை இதுக்கு முன்னாடி ஒரு 2 டைம் பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். அப்பப்போ நம்ம போகும்போது குறுகுறுன்னு பார்ப்பான். ஐயோ நம்ம வேற தனியா வந்திருக்கோம், இவன் வேற இங்க நின்றுட்டு இருக்கான். கண்டுக்காம அப்படியே போயிட வேண்டியதுதான். என்ன பக்கத்துல வந்திருக்கிறான், இவனை பார்த்தாலே பயமா இருக்கே.
ஏ பால் பப்பாளி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன், நீயும் என்ன லவ் பண்ணணும் சரியா?
யாருங்க நீங்க? சும்மா வந்து என்னதெல்லாமோ பேசிட்டு இருக்கீங்க, என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? முதல்ல வழிய விடுங்க.
ஹலோ, உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன். ஆ, என்ன கோவப்பட வைக்காத பாத்துக்க. நான் தான் சொல்றேன்ல நான் உன்னை லவ் பண்றேன்ட்டு. உன் போன் நம்பர் தான்.
என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் என் பாட்டுக்கு போயிட்டு இருக்கேன், சும்மா வந்து நான் லவ் பண்ற போன் நம்பர் தானே, என்னங்க அர்த்தம்?
ஏய் ஏய் ஏய், இந்த மாதிரி சவுண்ட் விட்டு பேசாத, எனக்கு சுத்தமா பிடிக்காது.
ஏங்க உங்க வேலையை பார்த்துட்டு போயிருங்க. நான் பொறுமையா சொல்றேன், நீங்க இப்படியே பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நான் கண்டிப்பா நான் ஹெச்ஓடி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
ஏய் சார் தான் போடி, யார்கிட்ட வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணிக்க, அத பத்தி எனக்கு கவலையே கிடையாது. இப்போ உன் போன் நம்பர் தர போறியா இல்லையா?
என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு சொன்னா கொஞ்சம் கூட புரியவே புரியாதா?
ஏய் நீ என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற, ஓரளவுதான், என்ன கோவப்பட வைக்காத. ஏ பப்பாளி அழுகாத ப்ளீஸ், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீ அழுகாத. ஐயோ ஐயோ, நான் தான் உன்னை ஏதோ பேசி ஒன்னு அழ வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஐயோ என்ன பார்த்தா எனக்கு கோவம் வருது. ஐயோ பப்பாளி அழுகாத அழுகாத அழுகாதன்னு சொன்னேன். செல்லம் ப்ளீஸ், அதான் சொல்றேன்ல அழுகாத. சரி சரி நீ அழுகாத. ஃபோன் நம்பர் வேணா நாளைக்கு தான், ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீ பொறுமையா தா சரியா? செல்லம் லவ் you செல்லம், நாளைக்கு வருவேன். இந்த மாதிரிலாம் அழுதா விட மாட்டேன். ஃபோன் நம்பர் தரணும், என்கிட்ட ஃபோன் பேசணும், நீயும் என்ன லவ் பண்ணணும். குலோப்ஜாம் ஏன் அழுதுகிட்டே போகுது? ஏ குலோப்ஜாம் குலோப்ஜாம். அச்சச்சோ, இவன் நேம் வேற என்னன்னு தெரியலையே, இவன் வேற ஏன் அழுதுட்டு போறான்னு தெரியலையே. ஏங்க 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 அழுவுறீங்க? கண்டுக்கவே மாட்டேங்கிறா, அவ பாட்டுக்கு போயிட்டே இருக்கா. குலோப்ஜாம் ஒண்ணுமே சொல்லாம அவ பாட்டுக்கு போயிட்டா எதுக்கு அழுதுன்னு தெரியலையே. யாராச்சும் எதுவும் கிண்டல் பண்ணிருப்பாங்களா என்னன்னு தெரியலையே. நம்ம கூப்பிட கூப்பிட கண்டுக்காம அவ பாட்டுக்கு போயிட்டாலே, பேசியிருந்தா கூட என்ன ஏதுன்னு கேட்டிருக்கலாம். சரி போய் பார்க்கலாம் என்னன்னு.